Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பா பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
திடீர் திடீர்னு முடிவு எடுக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கணும். திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இதுதான் விருச்சகம். இவங்களுடைய குணங்களை டக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது எட்டாவது ராசி, நிறைய ரகசியத்தை ஆய்வு பண்ணக்கூடிய ராசி விருச்சக ராசி சொல்றாங்க. அதனால இவங்க மனசுக்குள்ள நீங்க என்ன இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ண முடியாது. விருச்சக லக்னம் சரி, விருச்சக ராசியும் சரி, ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை டக்குன்னு வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை டக்குன்னு ஒரு தடவை ஷேர் பண்ண மாட்டார் அவர். ரகசியமா மனசுக்குள்ள வச்சுப்பாரு. ஆனா அந்த காரியத்தை கண்டிப்பா கச்சிதமா முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சக லக்னம் விருச்சக ராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இருந்தாலும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பது கண்டிப்பா உண்டு. அவருடைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இந்த சுக்கிரன் பகவான் என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. மனிதனுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய ஆசை இருக்கும். அதுக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்தாதான் ஆசை நல்லா இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்றாங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதெல்லாம் யார் அதிபதி? சுக்கிர பகவான் தான். நிறைய பயணத்தை, உல்லாச பயணத்தை மேற்கொள்றாங்க பாருங்க. இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் அங்க இருப்பார் அப்படிங்கிறாங்க. இனிப்புக்கு காரகரை சொல்றாங்க சுக்கிர பகவான். அப்போ ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் அவங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமா இருக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் யோகாரா வருவார், ஒவ்வொரு லக்னத்துக்கு பாவாரா வருவாரு. திடீர்னு பாருங்க, ஒரு ஒரு பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வருதுன்னு பாருங்க, டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா பல வருட பலனை இது வந்து ஒரு மாதம் அந்த காலகட்டத்திலே சுக்கிர பகவான் கொடுத்துட்டு போயிடுவார். அதான் திடீர் யோகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானை சொல்றாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவானை சொல்றாங்க. டக்குன்னு ஒரு மனிதனுக்கு உல்லாசமாக இன்பத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப சுக்கிர பகவான் தான் என்ன பண்ணுவாரு? அப்படியே உங்களை உல்லாசத்துல வச்சுட்டு போயிடுவாரு. அதான் சுக்கிர பகவானை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, அந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்திய வரட்டுமே, டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. டக்குன்னு ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு எதுவும் யோகம் வந்துருச்சா அப்படிங்கிற சிந்தனை அவங்க மைண்ட்ல ஓடிடும். அது மாதிரி பலனை அவர் கொடுத்துருவார். அது உங்க லக்கணத்தை பொறுத்து தான் கொடுப்பார். நல்லா பாத்துக்கோங்க. இது எல்லாத்துக்குமே யோகம் எடுக்கக்கூடாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் லக்னத்துக்கு சுக்கிரன் என்ன அப்ப என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் என்ன சொல்லுவேன், பொது பலனா கொண்டு போங்க. இதை ஏன் வாழ்நாள் பலனா கொண்டு போறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இப்ப லக்கணங்கிறது என்ன? நம்முடைய விதி ஜாதகம்.
அதுல ஒன்பது நவகிரகங்கள் ஏதாச்சும் ஒரு கிரகம் நமக்கு கர்ம வினையை கொண்டு வந்து காட்டும். எப்ப வேலை செய்யும்? அந்த தசாபதி நான் சொல்றேன் பாத்தீங்களா, அப்ப வரும்போது அது வேலை செய்யும். அதுக்குதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள் எல்லாமே நிறைய பரிகார கோவிலை வச்சாங்க. நீ இந்த கோவிலுக்கு போ, இந்த பரிகாரத்தை பண்ணி இது நல்லா இருக்குங்கிறாங்க. அதனால நிறைய ஜோதிடத்துல நிறைய ஒரு வழிமுறைகள் இருக்கு, பரிகாரத்துல நிறைய ஒரு முறைகள் இருக்கு. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா உங்க ஜாதகத்துக்கு சுக்கிரன் என்ன யோகத்துல இருக்கான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பாருங்க, கரெக்டா இருக்கு. ஏன்னா விருச்சக ராசி என்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது விருச்சக ராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலுடைய நோக்கமே நம்ம சேனலை பார்த்தா அவங்களுடைய துன்பங்கள் மறையணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க. உங்க ராசியில இருந்து நாலாம் நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறார். ஆறாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ஏழாம் பாவத்துல குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. பதினோராம் பாவத்துல கேது பகவான். இதான் இந்த கிரகத்துடைய நிலவரம். இதுல மே மாசம் ஒன்னாம் தேதி தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் ஒன்னாம் தேதி, ஏன்னா இது மே மாசம் பத்தாம் தேதி வரை இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி, அதாவது மே மாசம் பத்தாம் தேதி பார்த்தோம்னா புதன் பகவான் வந்து சுக்கிரனோட இணைகிறார், ஆறாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ராதி ராசி அதிபதி பாருங்க, இதுக்கு முன்னாடி சனி பகவானோட சேர்ந்து இருந்தார். இருக்கக்கூடாது. பொதுவா சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு நல்ல, ஒரு சில பேர் சனி பகவான் ஜாதகத்துல யோகமா இருந்தா நல்ல பலன் கொடுத்திருப்பாரு. இல்ல நிறைய பேருக்கு செலவு கொண்டாந்து காட்டியிருப்பார். செவ்வாய் சனி சேர்க்க பயங்கரமான தடையை கொடுத்துருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குடும்பத்துல ஏதாச்சும் கலகம் வந்திருக்குங்க, வேற ஒண்ணும் கிடையாது. குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு கலகம், ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுகத்தன்மை இல்லை, ஒரு பிரச்சனை. சனியோட சேர்ந்து செவ்வாய் செய்யறாருன்னா இங்க சனி எங்கேயும் மந்தப்படுத்திப்பார். யார? வீட்டுல, இடத்துல, அம்மாவை, உடல் சுகத்துல ஏதாச்சும் ஒரு தடையை பண்ணியிருப்பார். ஒரு இடமாற்றம், ஒரு குழப்பத்தை நிறைய கொடுத்திருப்பாரு. இதுக்கு ஒரு மா ஒரு நாற்பது நாளா பாருங்களேன், இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு குழப்பத்தை கொடுத்து அப்படியே ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட்ல நீங்க இல்லை. யார்? விருச்சக ராசிக்காரங்க. குடும்பத்துல செலவு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, வீட்டுல செலவு, குடும்பத்துல செலவு, எல்லாமே செலவு பார்த்துட்டீங்க. வருமானம் பெருசா இல்லை, கடனை கொண்டாந்து நிறைய கட்டி பிடிச்சி பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சிக்கு போயிட்டாங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, சம்பந்தம் இல்லாம நம்ம வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம் ரீசனே சொல்ல முடியல. நான் பார்த்த வேலை ரெண்டு மாசமா என்கிட்ட வேலை இல்லைங்க என்கிட்ட அப்படின்னு சொன்னவங்க பல பேர், சரிங்களா? விருச்சக ராசிக்காரங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு தடைகள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, இது எல்லாமே நிறைய பேருக்கு ஒரு சில தடைகளை பார்த்துருப்பாங்க. விருச்சகத்துல பிறந்தவங்க நமக்கு எங்கேருந்தாண்டா எதிரி வர்றான்னு தெரியல பாரு, அந்த அளவுக்கு ஒரு விரைய செலவை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது நாள் முன்னாடி கண்டிப்பா பார்த்தாங்க. அது உடல் ரீதியா மன ரீதியாக நிறைய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கணும் விருச்சக ராசி என்பர்கள். இப்ப சந்திப்பாங்களா? இனிமே சந்திக்க போறாங்களா? இனிமே கிடையாது. செவ்வாய் பகவான் அஞ்சாம் பாவத்துக்கு அந்த செவ்வாய் சனியை விட்டு தாண்டி போயிட்டார். இனிமே நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி அப்படி சொல்லணும். குருவுடைய வீட்டுல சூப்பரா போய் உட்காந்துட்டாரு. அந்த குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது. குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது. செவ்வாய் பகவான் குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. இது எப்படிப்பட்ட யோகம் மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது ராஜா. என்னை பொறுத்தவரையும் விருச்சகம் எது எடுத்தாலும் சரி தைரிய சிந்தனை உங்களுக்குள்ள வந்துடும். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் பேஸ் பண்ணக்கூடிய பேச்சு திறன் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். இதுதான் முதல் விஷயம். ஏன் பேச்சு திறன் உங்களுக்கு நல்லா இருக்கும்? குருவே உங்க ராசியை பாக்குறாரு. பேச்சுக்கு அதிபதி யார்? குரு தாங்க. உங்க பேச்சு அமைதியான பேச்சா இருக்கும்ல, அந்த அதிபதி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? பேச்சால எல்லாமே சமாளிச்சுவாருன்னு அர்த்தம். வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், வெளியூர்ல வேலை பாக்குறேன், நான் வேலை உத்தியோகம் மாற போறேன், நான் வேற கண்ட்ரிக்கு ஓப்பன் எல்லாமே ரிசீவ்லாம் கொடுத்துறேன், இன்னும் ஓகே ஆகலை, இப்ப ஆகும், அவ்வளவுதானே. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் இருக்குது, உத்தியோக மாற்றம் வேலை மாற்றம் கண்டிப்பா இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்க்க சொல்லி வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டுமே, ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வருது. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் இருக்கும். வேலை உத்தியோகம் நிறைய பறிபோனுச்சு பாத்தீங்களா, அந்த வேலை ப்ரொமோஷனான வேலை நிறைய பேர் கிடைக்கும் மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் நிரந்தரமான வேலை உத்தியோகம், நிரந்தரமான ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரணும். வெளிநா வெளியூர்ல கிடைக்கணும், ஒரு இடம் விட்டு இடம் தள்ளி கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும். அந்த பிளானுக்குள்ள நீங்க இருப்பீங்க. வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுங்க. இப்ப இடமோ வீடோ ஏதாச்சும் பூமியோ ஏதாச்சும் வாங்குற யோகம், விற்கிற யோகம், ஏதோ ஒரு யோகம் உங்களுக்கு வருது. இதையும் பயன்படுத்திக்கங்க. என்னை பொறுத்தவரைக்கும் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குறது, பண்றது, விற்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த சுக்கிர பயிற்சி சுகபோகமா வாழ வைக்கும். அதுல காசை பணத்தை போடுங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் வீட்டது? ஏழாம் வீட்டது, பன்னிரெண்டாம் வீட்டதி. பன்னிரெண்டாம் வீட்டது ஏழுல இருக்குது விபரீத ராஜயோகம். இது சூப்பர் யோகம் உங்களுக்கு. பத்தாம் வீடு எட்டுல போறது நல்லது. கொஞ்சம் தொழில் பண்றதை கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. டாக்குமெண்ட்ல சைன் பண்றது, நண்பர்களை சைன் பண்றது, பழக்க சைன் பண்றது, எதுலையுமே இதுல கொஞ்சம் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி எல்லாமே இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை மட்டும் பார்த்து பொண்ணை பார்த்து நல்லா பொண்ணை பார்த்து மாப்பிள்ளைய பார்த்து கண்டிப்பா முடிங்க. நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. காதல் திருமணம் இரண்டாம் திருமணம் ரெண்டுமே அனுகூலமா இருக்கும். தசாபதி நல்லா இருந்துட்டால் சூப்பரான ஒரு டைம் வேலை செய்யும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் இருக்கும். எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, சுக்கிரன் ஆறுல இருக்காரு, அள்ளி கொடுப்பாரு கடனை. கவர்மெண்ட் மூலமாக நிறைய கடன் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் உதவி கண்டிப்பா இருக்கும். உடம்பு பிரச்சனை நிறைய பேருக்கு நான் சொன்னேன், மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணாங்க, பண்ணீங்களா கேட்டா ஆமான்னு சொல்லுவாரு. ஒண்ணு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல பிரச்சனை, மருத்துவ செலவு, இதெல்லாம் இருந்துச்சு, இனிமே இருக்காது.
இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. என்ன பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஞ்சுல போயிட்டாருன்னா ஆரோக்கியம் கிடைக்குங்க உங்களுக்கு. குரு உங்க ராசியை பாக்குறாருங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயி எதிர்த்து நின்று நீ ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருதுங்க. இதை கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டா நல்லா இருக்கும். ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசியல் வாழ்க்கைலாம் சூப்பரா இருக்கும். எதிரியே இருக்க மாட்டான், எதிரியே ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி தைரியமா எழுத வேண்டியதானே, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும், பிடிச்ச மாதிரி வேலை பார்ப்பீங்க, மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு வரும். அப்ப அரசாங்கம் அரசியல் தொடர்பு ரெண்டுமே பாருங்க சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசி என்பவர்கள் சொல்றேங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது உங்களுக்கு. எதிரி பகை எல்லாமே தீரப்போகுது. எப்படிப்பட்ட கலகம்னும் நீங்க பேச பண்ணக்கூடிய அனுகூலம் வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சரியாகும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்குன்னா கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, பெண்களுக்கெல்லாம் எந்த வேலை பார்த்தாலும் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவர், tailor, share marketing, I T I field இதெல்லாம் அவங்க இருப்பாங்க. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பொதுமக்களுடைய சேவையில சேவையில பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பெண்கள் சாதிக்கலாம். அதே மாதிரி லாட்ரியோ நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கு. விருச்சக ராசிக்கு எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் இருக்கு. அஞ்சுல செவ்வாய் அள்ளி கொடுக்க போறாரு காசை, அள்ளி பணத்தை வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த லாட்ரி யோகத்தை எடுத்துடணும். கண்டிப்பா யோகம் வருது. அதை ஏற்பாடு பண்ணிக்கிறது உங்க கையில இருக்குது. அப்ப இது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, வாழ்க்கையை மாத்தி காட்டுது பாருங்க, வசந்த காலமா காட்டுது பாருங்க. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை, விபரீத ராஜயோக பாதையை நோக்கி போறீங்க. இதுதான் இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சியானது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும், ஒரு தன்மையான ஒரு குணம் இருக்கும், ஒரு தங்கமான குணம் இருக்கும். குடும்பத்துல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ஒரு அன்பை காட்டுவாங்க, பண்பை காட்டுவாங்க, எல்லா குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க எதுலையுமே ஒரு அன்பான தன்மையான ஆள். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி சுமக்கக்கூடிய குணம் இருக்கும் இவங்களுக்கு. எல்லாமே பாருங்க இனிமே சூப்பரா இருக்கு. மே மாசம் ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் எவ்வளவு ஒரு கலகத்தை பார்த்தீங்க வாழ்க்கையில, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திச்சு போனீங்களா, அந்த லைஃபுக்கெல்லாம் நல்லா பலன் இப்ப கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிரந்தரமா வேலை உத்தியோகம் இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் வாங்க போறீங்க. சுக்கிர வீடா நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் விரைய செலவு கண்டிப்பா நடக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த காலகட்டத்துல. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க பிடிவாத குணம் நிறைய இருக்கும்.
கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா உழைக்கக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க உழைப்பிற்கேற்ற ஊதியம் கண்டிப்பா வருது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் கண்டிப்பா அனுசரித்த பிரகாரம் கண்டிப்பா வரும். இனிமே குருவுடைய சாரத்துல போறது சனி பகவான். குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை இதெல்லாம் நிறைய சில குடும்பத்துல இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதெல்லாம் வாங்குற யோகம் வருது. இரும்பு தொழில், நெருப்பு தொழில் சூப்பரா இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கு. அரசாங்க தொடர்பு அனுகூலமா இருக்கு. அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்குது. எல்லாமே பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது அனுசத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டினச்சில பிறந்தவங்க புத்திசாலி. இவங்க மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். நல்லா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இவங்க அறிவுக்கேத்த அனுகூலம் கிடைக்க போகுது. அறிவுக்கேத்த அனுகூலம் வரப்போகுது. அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எழுத்து கணிதம், commission agency, real estate, I T I field, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம், பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டாப்பா கொண்டு போறாரு. வேலை இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, வேலை வெளியில கிடைக்கும், அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துறது எல்லாமே இந்த காலகட்டத்துல அதை பண்ணிக்கலாம். கேட்டேன்ஸ்ல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. இனிமே நீங்க போகக்கூடிய என்ன பாதை, ஒரு வெற்றி பெறாத நிரந்தரமான வேலை கிடைக்குது. நண்பர்கள் மூலமாக, பழக்க வழக்கம் மூலமாக நிறைய அனுகூலங்கள் தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. இந்த கேட்டை இனத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.